இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, விவசாய தொழிலுடைய முக்கியத்துவத்தை நாம் அனைவரும் அறிந்திருக்கின்றோம். அதே வேளையிலே விவசாய தொழிலில் இருக்கின்ற கஷ்டங்கள், சிரமங்கள், அதனை பயிர்களை வளர்த்தெடுப்பதில் இருக்கின்ற அனைத்து கஷ்டங்களையும் நாம் நன்கு அறிந்திருக்கின்றோம். எனவேதான் சொல்லியிருக்கின்றார்கள், உழுகிறவன் கணக்கு பார்த்தால் உழக்கு கூட மிஞ்சாது என்று கூறியிருக்கிறார்கள். நிலத்தை தேர்வு செய்து அதனை பண்படுத்தி அதிலே விவசாயம் செய்து அறுவடை செய்கின்ற காலம் வரையிலே ஒரு விவசாயி பல்வேறு இன்னல்களையும் சிரமங்களையும் பணியாளர்களையும் வைத்து அதனை செய்ய வேண்டிய ஒரு நிலைக்கு தள்ளப்படுகின்றார்கள். எனவே அப்படி அவர்கள் அனைத்து பணிகளையும் நிறைவேற்றி இறுதியாக அறுவடை செய்த பின் அதற்காக செலவு செய்த பொருளாதாரத்தையும் இப்பொழுது அவர் அறுவடை செய்த ஒரு பொருளாதாரத்தையும் நாம் கணக்கிட்டு பார்த்தோம் என்றால் அதில் உழவனுக்கு கொஞ்சம் கூட மிஞ்சாது என்பதை சொல்லியிருக்கின்றார்கள். அதே போன்று பார்க்காத பயிரும் கேட்காத கடனும் வீண் என்றும் சொல்லியிருக்கிறார்கள். ஏதோ நிலத்திலே சென்று விதைத்து விட்டு வந்து விட்டோம் என்று நாம் அமைதியாக அதனை கண்டுகொள்ளாமல் இருந்தோம் என்றால் அது பல்வேறு சமூக சூழல்களால், சமூக விரோதிகளால், கால்நடைகளால் என்று அது வீணாகி போய்விடும். நாம் அறுவடை காலத்திலே சென்று பார்த்தோம் என்றால் அங்கே ஒன்றும் இருக்காது என்பதையும் நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். இவை அனைத்து அனுபவத்தின் ரீதியாக ஒரு விவசாயத்தினுடைய நிலைகளை மிக அழகாக வெளிப்படுத்தியிருக்கின்றார்கள். இன்றைய நற்செய்தியிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் நம்முடைய மனித வாழ்விற்கும் அந்த விதை, நிலம் இவைத்தினுடைய வாழ்விற்கும் இடையில் இருக்கின்ற ஒற்றுமைகளை மிக அழகாக ஒப்பிடுகின்றார்கள். நாம் வாழ்கின்ற இன்றைய காலகட்டங்களிலே விவசாயம் எந்த அளவிற்கு மாறியிருக்கின்றது என்றால், அந்த காலத்தில் போன்று இயற்கையை முழுமையாக சார்ந்ததாக அல்லாமல் மாறாக அறிவியல் தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி நாம் விவசாயம் செய்கின்ற ஒரு நிலைக்கு இன்று நாம் தள்ளப்பட்டிருக்கின்றோம். நிலத்தை உழுதலிருந்து அதனை அறுவடை செய்கின்ற வரையிலே அனைத்திலும் நாம் இன்று விஞ்ஞானத்தை, அறிவியலை சார்ந்திருக்கின்றோம். அதன் அடிப்படையில் தான் இன்று நம்முடைய விவசாயமே அமைந்திருக்கின்றது.
ஏறக்குறைய எந்த அளவிற்கு நம்முடைய அந்த விவசாயம் அறிவியலை அடிப்படையாக கொண்டு அமைந்திருக்கின்றதோ அதே போன்று நம்முடைய மனித வாழ்வும் இன்று அறிவியலை அடிப்படையாக கொண்டுதான் அமைந்திருக்கின்றது. ஒரு காலத்தில் விவசாயத்திற்கு நீரை மட்டும் இறைத்து கொண்டிருப்பார்கள், அது சென்று தானாக நிலத்திலே பாய்ந்து கொண்டிருக்கும். ஆனால் இன்று வேருக்கு வேர் தண்ணீர் ஊற்றி கொண்டிருக்கிறோம், அது நன்றாக வளர வேண்டும் என்று. ஏறக்குறைய மனிதனுடைய வளர்ப்பும் இன்று அந்த அளவிற்கு மாறியிருப்பதை நம்மால் தவிர்க்க முடியாது. எனவே இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைக்கு மாறியிருக்கின்ற இந்த காலகட்டத்தில் ஆண்டவர் இயேசுடைய இன்றைய நற்செய்தியிலே கூறப்படுகின்ற உவமை நம்முடைய வாழ்விலே எந்தெந்த வகையிலே ஒத்துப்போகின்றது என்பதை நாம் சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். அதாவது இன்றைய நற்செய்தி மிக அழகாக வெளிப்படையாக ஆண்டவர் இயேசு விதை, நிலம் இவற்றை வகைப்படுத்திவிட்டார். எனவே இதில் எந்த வகையில் நான் இன்றைய காலகட்டத்தில் இன்றைய சூழ்நிலையில் இருக்கின்ற அனைத்து சாதனங்களையும் பயன்படுத்தி நான் உருவாகி கொண்டிருக்கிறேன் என்பதை நாம் சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். எனவே நாம் சிறு வயதிலேயே அந்த அறுவடைக்கு நாம் பல நேரங்களிலே தயாராகி விடுகிறோம். ஆனால் இறைவன் என்ன செய்கிறார்? கடைசியிலே ஒரு பயிரானது எந்த நேரத்திலே பலன் கொடுக்க வேண்டும் அந்த நேரத்தில் பலன் கொடுப்பதாக ஆண்டவர் இயேசுவின் நற்செய்தியிலே கூறுகிறார். எனவே நம்முடைய வாழ்விலும் நாம் வளர்கின்ற காலங்களிலே நன்றாக வளர்ந்து எந்த நேரத்திலே அறுவடையை நாம் இல் கொடுப்பதற்கு வேண்டுமோ அந்த நேரத்திலே நாம் அந்த அறுவடையை சமுதாயத்திற்கு கொடுக்க வேண்டும். அது நம்முடைய நல்ல செயல்கள் என்பதைத்தான் ஆண்டவர் இயேசு நமக்கு வலியுறுத்துகிறார். எனவே நாம் மனிதன் என்கின்ற அடிப்படையிலே நன்றாக வளர்ந்திருக்கின்றோம் என்பதையும் தாண்டி நம்முடைய செயல்கள் எந்த அளவிற்கு பிற மனிதர்களுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததாக பயனுள்ளதாக இருக்கின்றது என்பதை வைத்துதான் இந்த உலகத்தினுடைய பார்வையில் நாம் மதிப்பு மிக்கவர்களாக மாறுகின்றோம் என்பதை இறைவன் சுட்டி காட்டுகின்றார். எனவே இயேசுவிலே அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, நாமும் இன்றைய அறிவியல் சூழல்களை நல்ல முறையிலே பயன்படுத்தி அதன் வழியாக எதிர்கால சமுதாயத்தை நல்ல முறையிலே உருவாக்குவதற்கான அருள் வரங்களை வேண்டி தொடர்ந்து நாம் இந்த பலியிலே ஜெபிப்போம். ஆமீன்.